வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே chennaiயில் அதுவும் குழந்தை கடத்தல் அதிகமாயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்ன அந்த ஒரு நியூஸை பற்றி தான் இங்கே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணு. என்னடா திடீர்னு இப்படி இறங்கிட்டானே அப்படின்னு நினைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய சேனல் ஆரம்பத்தில் மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை பேஸ் பண்ணி தான் வந்துச்சு. ஆனால் அதே மாதிரியான ஒரே மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. இன்னும் சொல்ல போனால் உன்னால் முடியும் பண்ணு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்கிற மாதிரி இருந்துச்சு. பட் கடைசியில் எண்ட் ஆஃப் the டே பார்க்குறப்ப இன்னும் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஏதாச்சும் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் சினிமா நியூஸும் போட்டுக்கிட்டு இருந்தேன். அதுவும் கொஞ்சம் காப்பிரைட்ஸ் அது இதுன்னு ப்ராப்ளம் வந்ததுனால அதையும் நிறுத்திட்டு இப்போ இந்த ஜேனரில் இறங்கியிருக்கிறேன். அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை, நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். chennaiயில் குழந்தை கடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் பரவலாக இல்லை, ரொம்ப அதிகமாகவே தீவிரமாக பரவிட்டு இருந்துச்சு. அதனால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் கேள்விப்படுறப்ப ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இங்கே ட்ரெயினில் ஒருத்தங்க வெளியூர்லேருந்து வந்துட்டு இருந்தவங்களை பார்த்துட்டு இவன் குழந்தைய கடத்துறவனா இருப்பானோ அப்படின்னு கூடி நினச்சி சில பேர் அவனை அடிக்க வந்ததும், அதுவும் இல்லாமல் ஒரு திருநங்கை ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்கள ரொம்ப அடித்து கொஞ்சம் அரை நிர்வாணமாக ஆக்கி ரொம்பவே துன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸும் ரொம்பவே பயங்கரமாக பாதிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு விஷயத்தை அஃபிஷியலாக எந்த ஒரு டிவி சேனலோ இல்லை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தோ ஒரு நியூஸ் பேப்பர்ல இருந்தோ யாருமே எந்த ஒருத்தருமே அஃபிஷியலாக சொல்லாதப்ப எப்படி இந்த ஒரு ரூமர் பரவுச்சு அப்படிங்கிறதான் இங்கே மிகப்பெரிய கேள்வி. இன்னும் சொல்லப்போனால் இங்கே வாட்ஸ்அப்பில் ஒருத்தங்க ஃபார்வர்ட் பண்ணுறாங்க ஒரு விஷயத்தை அப்படின்னா அதை இன்னும் கொஞ்சம் பில்ட் பண்ணி இன்னும் வேற ஒருத்தங்க இன்னும் அடிஷ்னலாக கொஞ்சம் சேர்த்து எனக்கு கூட இப்படி நடந்துச்சு, இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இப்படி நடந்துச்சு, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இப்படி நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பில்ட் பண்ணி பில்ட் பண்ணி அது இந்த அளவுக்கு பூதகலமாக வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் எப்பயுமே ஒரு நல்ல விஷயம் ஸ்ப்ரெட் பண்ணுறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆகாது. ஆனால் ஒரு கெட்ட விஷயத்த ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படின்னா அது ரொம்ப ஸ்பீடாக ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படிங்கிறதுல இதுவே ஒரு மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அனுப்பிச்சுடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை ஆராய்வு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இதையும் தாண்டி கொரோனா டைமில் ஒரு நியூஸ் வந்துச்சு. இதை வந்து எந்த ஒரு சிலப்பதிகாரத்தில் வந்துச்சு, கண்ணகி இப்போ எழுதியிருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நியூஸ் வந்துச்சு. அது எல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, சாரி, எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் எந்த ஒரு நியூஸும் சரி வாட்ஸ்அப்பில் வருது அப்படின்னா இப்போ படத்திலே காமெடி வச்சுட்டாங்க, ஏ வாட்ஸ்அப்பில் வந்த மெசேஜா அதை ஏன் இன்னும் நம்பிட்டு இருக்கிற அப்படிங்கிற அளவுக்கு சொல்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப்பில் வர செய்தியை முழுமையாக நம்புங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அதை நம்புறதுக்கு முன்னாடி முழுமையாக ஆராய்வு செய்யுங்க. அப்படி பண்ணாமல் நீங்கள் சரி நம்மளும் ஒரு 10 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்ருவோம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலியமாக பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.